ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் போட்டு காமிக்க போகிறேன்.
பித்து பிடிச்சி போய் பேசுங்கப்பா.
அளவுகள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப்பு எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். சம அளவு வெல்லம் ஒரு கப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதனால் காய்ச்சி வடிகட்டி இப்போ ஊற்றுறோம். ஃப்ரெண்ட்ஸ், பதம் வந்துடுச்சு. கம்பி பதம் வரணும். இந்த உருட்டையாக வருது இல்லைங்களா, இதை வடைச்சா உடையணும். இதான் பதம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொட்டி கிண்டிக்கலாம் நல்லா.
என்ன என்ன இது அமுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம்.
பாருங்க, இது வரையும் சிந்தாமல் செஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வில்ல வில்லையாக கட் பண்ணி எடுக்கணும். இது போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
வெது வெதுப்பான.
ஃப்ரெண்ட்ஸ், சூடாக இருக்கும்போதே இந்த வில்லையை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஹார்டாகிடுச்சுனாக்கா வில்லை வில்லையாக வராது. அதெல்லாம் சூடாக கொட்டின உடனே சூடாக இருக்கும்போதே நல்லா வில்லையை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலை மாவு வந்து மேலே வந்து அப்படியே லைட்டாக தூவி வைங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிட்லாம். 10 நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிட்லாம்.
நினச்சி இந்த மாதிரி போகவே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வீடியோ போட முடியும்.